வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நம்ம சேனலில் லோ பட்ஜெட்டில் தாங்க வீடியோஸே பார்த்துட்ருக்கோம். கொஞ்ச நாளாக வீடியோஸ் போட முடியல, கொஞ்சம் உடம்பு சரியில்லை எனக்கு, அதனால் வீடியோஸ் போட முடியல. போய் கொஞ்சம் லைட்டாக ஃபீவராக தான் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல போடுறேங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட் லேண்டு தாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல நீர் வளமிக்க ஒரு பூமியாக இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலைக்கு பக்கத்துலேயே இந்த இடம் பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. மொத்தமாக உங்களுக்கு 8 லட்சம் சொல்கிறாங்க. சுற்றியுமே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, இது மாதிரி எல்லா வகையான விவசாயம் நடந்துகிட்ருக்கு. உங்களுக்கு இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் லோ பட்ஜெட் வீடியோஸ் எல்லாமே இருக்குது, போய் பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு மாவட்டம் வரையும் பிரிச்சும் போட்டிருக்கோம். அதில் இருக்க உங்களுக்கு வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. சரி வாங்க, இந்த இடத்த பற்றின விவரங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா மொத்தமாக 60 சென்ட் இருக்குதுங்க. இந்த 60 சென்ட்டுமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த 60 சென்ட் ஒட்டுக்கா சேர்த்து 8 லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு விலை இன்னும் குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க உட்காந்து பேசுகிறப்ப. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலைக்கு பக்கத்தில் இந்த இடம் இருக்குதுங்க. மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா செம்பட்டிக்கு பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தமாக 60 சென்ட் இருக்குது. மொத்த விலை பார்த்தீங்கன்னா 8 லட்சம் சொல்லியிருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோட்லேருந்துட்டு உங்களுக்கு ஒரு 3 கிலோமீட்டர் மண் பாதையில் 32 அடி மண் பாதையில் வந்தோம்னா இந்த இடத்துக்கு நீங்கள் அடைஞ்சிடலாம். இந்த இடம் மொத்தமாக உங்களுக்கு விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறு இருக்குதுங்க. மின்சார வசதி இல்லை. உங்களுக்கு இந்த இடத்த சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, மற்ற விவசாயங்கள் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. அதனால் நீங்கள் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நீர்வளமிக்க பூமியாக இருக்கனால விவசாயம் பண்ணுறதுக்குலாம் நீங்கள் இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா 8 லட்சம் சொல்கிறாங்க, 60 சென்ட்டை சேர்த்தி. மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோக்கு கீழே பாருங்கள், டைட்டில் இருக்கோ அதை தொட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு விவரங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.